அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC history சிலபஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொதல் டாப்பிக்காக இருக்கக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிளாஸ் போகிறதுக்கு முன்னால் வர்ற குரூப் 4க்கு ஜூன் மாதம் 9ஆம் தேதி குரூப் 4 எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சார்பில் ஒரு TEST BATCH வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம வந்து பாடத்துக்குள்ள வந்து போகலாம். சிந்து சமவெளி நாகரிகம் டாபிக் பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டால், ஸ்கூல் புக்கில் 6th சோசியலில் இருக்குது, 9th சோசியலில் இருக்குது, 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது, அடுத்து 11th எத்திக்ஸில் வந்து இருக்குது. மொத்தம் 4 இடத்துல வந்து இருக்குப்பா. நம்ம இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 6thலையும் 11thலையும் உள்ள டாபிக்ஸ் சிந்து சமவெளி நாகரிகம் டாபிக் பார்க்க போகிறோம், கம்பைன் பண்ணி பார்க்க போகிறோம். சரியா? ஓகே. ஆக்சுவலாக சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிந்து நதி, ஸோ இது வந்து இந்தியா அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. சிந்து நதி இமயமலை வந்து இருக்கும். ஸோ சிந்து நதி வந்து பார்த்திங்க அப்படின்னா உருவாகுது. உருவாகி பாகிஸ்தான் வழியாக வந்து பாஞ்சு லாஸ்ட்டில் அரபிக்கடலில் போய் கலக்கும். அந்த சிந்து நதி பக்கத்தில் அல்லது சிந்து நதி ஓரமாக இருந்த நகரங்கள், சரியா, இருந்த நகரங்கள் பகுதிகள், அந்த பகுதியில் பற்றி படிக்கிறது தான் சிந்து சமவெளி நாகரிகம். நாகரிகம்னு இருக்கு இல்லையா? நாகரிகம்னா ஒன்றும் இல்லை, எப்படி ட்ரெஸ் பண்ணாங்க, என்ன அணிகலன்கள் யூஸ் பண்ணாங்க, எப்படி சாமி கும்பிட்டாங்க, விலங்குகளை எப்படி பழக்கப்படுத்தினாங்க, உலோகங்கள் எப்படி யூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட வீடுகள் எப்படி இருந்துச்சு, தெருக்கள் எப்படி இருந்துச்சு, குளிக்கிறதுக்கு கிணறை பயன்படுத்துகிறாங்களா, குளத்தை பயன்படுத்துகிறாங்களா, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை படிக்கிறது தான் இந்த நாகரிகம் அப்படிங்கிறது. ஸோ சிந்து ஆறு பக்கத்தில் இருக்கிற பகுதியில் உள்ள அந்த மக்களை பற்றி படிக்கிறது தான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு 6ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா தொன்மையான நாகரிகங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உலகத்திலேயே தொன்மையான நாகரிகங்கள் மொத்தம் 4 நாகரிகங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு மெசபடோமியா நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம், சீன நாகரிகம். அப்போ பழமையான நாகரிகம் எதுன்னு கேட்டால் மெசபடோமியா நாகரிகம் தான் மிக பழமையான நாகரிகம். இதோட காலகட்டம் பொறுத்த வரைக்கும் கிமு 3500லேருந்து கிமு 2000 வரைக்கும். அப்போ பழமையான நாகரிகத்துக்கு அடுத்த ஒரு ரெண்டாவது இடத்துல இருக்கிற மிக பழமையான நாகரிகம் எதுன்னு கேட்டால் நம்மளோட சிந்து சமவெளி நாகரிகம் தான். கிமு 3300லேருந்து 1900 வரைக்கும். இந்த காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்கப்பா. நீங்கள் ஆப்ஷனை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போடுவாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் எகிப்து நாகரிகம். ஸோ எகிப்து நாகரிகம் பொறுத்த வரைக்கும் கிமு 3100லேருந்து 1100 வரைக்கும். சீன நாகரிகம் 1700லேருந்து 1122 வரைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உலகத்தோட தொன்மையான நாகரிகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஃபஸ்ட்டு நாகரிகம்னா என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நாகரிகம் அப்படிங்கிற இந்த வேர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லத்தீன் மொழிச்சொல், ஒரு பழைய லத்தீன் மொழிச்சொல் என்ன வார்த்தை அப்படின்னா சிவிஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. சரியா? அந்த சிவிஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையிலேருந்து வந்தது தான் இந்த நாகரிகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. சிவிஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நகரம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்த எல்லா நாகரிகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நதிக்கரை நாகரிகங்கள். ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை சிந்து ஆற்றின் ஓரமாக இருந்த பகுதிகளை தான் குறிப்பிட்டிருக்கும். தொடக்க காலத்தில் மனிதர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழுவாக தான் வந்து இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. இந்த குழுக்கள் ஒரு சமுதாயமாக மாறுச்சு. இந்த சமுதாயம்தான் நாகரிகமாக வந்து உருவாச்சு அப்படிங்கிறாங்க. இந்த சமுதாயம் எப்படிலாம் வந்து இருந்தாங்களோ அதைத்தான் நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ரீசன் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஆற்றுக்கு பக்கமாக, ஏன்னா சிந்து அப்படிங்கிறது ஒரு ஆறு தானே, ஆற்றுக்கு பக்கமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வளமான மண், விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற மண்ணாக வந்து இருக்கும். அதே மாதிரி நன்னீர் வந்து பார்த்திங்க அப்படின்னா குடிக்கிறதுக்கும் நீர்ப்பாசனத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. போக்குவரத்துக்கு படகு மூலமாக போக்குவரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால தான் மக்கள் நதிக்கரை ஓரமாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் குடியேறியிருக்கிறாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தோட கால வரையறை ஆக்சுவலாக எல்லை எங்கே இருக்குது அப்படின்னா தெற்கு ஆசியா எல்லை. சரியா? அதுக்கப்புறம் இதோட காலம் என்ன அப்படின்னு கேட்டால் வெண்கல காலம், முக்கியமான ஒன்று. சிந்து சமவெளி நாகரிகத்தோட காலம் என்ன காலம் அப்படின்னு கேட்பாங்க, வெண்கல காலம். காலம் நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துட்டோம். அடுத்து இந்த காலத்தை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா கார்பன் 14 அப்படின்னு சொல்லுவாங்க, C14 முறை அல்லது கார்பன் வயது கணிப்பு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை. இதோட பரப்பு எவ்வளோ அப்படின்னு கேட்டால் 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். 13 லட்சம் சதுர கிலோமீட்டர்னாலும் 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர்னாலும் ஒன்று தான். ஓகேவா? அடுத்து நகரங்கள் எத்தனை நகரங்கள் இருக்குன்னா ஒரு 6 பெரிய நகரங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிராமங்கள் 200க்கு மேலே கிராமங்கள் இருந்துக்கலாம். இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் 200க்கு மேலே கிராமங்கள் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஒரு 2 நகரங்கள் தான் மிக முக்கியமான நகரங்கள். நிறையா நகரங்கள் இருக்குப்பா, அதில் 2 நகரங்கள் தான் முக்கியமான நகரங்கள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஹரப்பா, இன்னொன்று மொஹஞ்சதாரோ. நான் புத்தகத்தில் இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து கொடுக்குறேன். ஹரப்பா பற்றி தான் மேக்ஸிமம் இந்த நியூ புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஹரப்பா. ஹரப்பா அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் புதையுண்ட நகரம். ரொம்ப முக்கியமான ஒன்று, புதையுண்ட நகரம் ஹரப்பா அப்படின்னா. அப்போ மொஹஞ்சதாரோன்னா என்ன சார் அர்த்தம்? மொஹஞ்சதாரோ அப்படின்னா இடுகாட்டு மேடு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? இடுகாட்டு மேடு. ஓகே. இந்த ஹரப்பா நகரம் பொறுத்த வரைக்கும் இந்த இடிபாடுகளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தன்னோட நூலில் விவரித்தவர் யார் அப்படின்னு கேட்டால் சார்லஸ் மேஷன் அப்படிங்கிற ஒருத்தர். சார்லஸ் மேஷன் இவர் யார் அப்படின்னு கேட்டால் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் ஆராய்ச்சியாளராகவும் படை வீரராகவும் இருந்தவர். சரி, இப்போ இந்த விஷயங்கள், இந்த ஹரப்பா, மொஹஞ்சதாரோ இந்த நகரங்கள்ன்றாங்க இல்லையா, இதெல்லாம் அந்த பாகிஸ்தான் பக்கத்தில், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருக்கிற பகுதிகள். இது எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்னா ஆக்சுவலாக மண்ணுக்குள்ளே தான் இதெல்லாம் இருந்துச்சு. எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்னா, இந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், ரயில்வே ட்ராக் போடுறதுக்காக தோண்டியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ தோண்டுற டைமில் சுட்ட செங்கற்கள் கிடச்சிருக்கும். அதை ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை மதிச்சிருக்க மாட்டாங்க. சுட்ட செங்கல் தானே, உள்ள கல்லை தூக்கி போட்டுருவோம், ட்ராக்கில் தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணியிருப்பாங்க. பின்னால் தான் ஆங்கிலேய அதிகாரிகள் ஓகே இந்த இடத்துல ஒரு பழமையான நாகரிகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் தான் வெளியே கொண்டு வர்றதுக்கு ஓரளவுக்கு காரணமாக இருந்தாங்க. சரியா? அதில் ஒருத்தர் தான் இந்த சார்லஸ் மேஷன். அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புக்கில் வந்து எழுதுறாரு. ஓகே, ஒரு இடத்துல நான் வந்து ஒரு இடிபாடை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. அடுத்து வந்து பாருங்கள், இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவோட வடமேற்கு பகுதியை இவர் வந்து பார்வையிடுறாரு. அப்போ செங்கல் திட்டுகள் இருக்கிறத பார்க்குறாரு. என்ன இருக்கிறத பார்க்குறாரு? செங்கல் திட்டுகள் இருக்கிறத பார்க்குறாரு. அதே மாதிரி அங்கே அந்த செங்கல் திட்டுகள் அல்லது கோட்டை அப்படின்னு சொல்லலாம். இந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களோட கோபுரங்களோட ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. யார் சொல்லியிருக்கா? சார்லஸ் மேஷன் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று என்ன அப்படின்னு கேட்டால் செங்கல் திட்டுகள் தான். சரியா? செங்கலை வச்சு தான் ஹரப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க முத முத. இது எப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது எப்போ இதை வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 1856 லாகூர்லேருந்து கராச்சிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரயில் பாதை அமைக்கிறாங்க. ரயில் பாதை அமைக்கிறப்ப அதிகமாக சுட்ட செங்கல் வந்து அவங்க கண்ணில் படுது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, ரயில் பாதை அந்த உள்ளேயே வந்து போட்டு ரயில் பாதை வந்து அமைச்சிட்டாங்க. சரியா? அடுத்ததாக John Marshall, Sir John Marshall. ஓகேவா? இப்போ நம்ம பார்த்தது யாரா அப்படின்னு கேட்டால் சார்லஸ் மேஷன் பற்றி பார்த்தோம். அடுத்து ஜான் மார்ஷல். இவர் பொறுத்த வரைக்கும் 1920 ஹரப்பா, மொஹஞ்சோரோ இந்த நகரங்களை ஆய்வு பண்ணார். ஆக்சுவலாக இதுக்கு முன்னால் இந்த ஹரப்பா மொஹஞ்சோரோ பற்றி பெரிய அளவில் வந்து யாரும் வெளியே கொண்டு வரலை 1856 காலகட்டத்தில். இவர் தான் 1920 காலகட்டத்தில் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஹரப்பாவும் மொஹஞ்சோரோவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து கொண்டு வராரு. யார்? Sir John Marshall. 1924 இந்திய தொல்பொருள் துறை ஆய்வுத்துறை இயக்குனராக ஜான் மார்ஷல் வந்து இருக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஹரப்பாக்கும் மொஹஞ்சோரோவுக்கும் பொதுவான அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஹரப்பா அப்படிங்கிறது ஒரு தனி நகரம், மொஹஞ்சோரோ அப்படிங்கிறது ஒரு தனி நகரம். ஆனால் ரெண்டுக்கும் சேமாக வந்து இருக்குது. தெருக்கள் வீடுகள் எல்லாமே சேமாக இருக்குது. அங்கேயும் குளம் இருக்குன்னா இங்கேயும் குளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. சரியா? அதே மாதிரி ஹரப்பாக்கும் மொஹஞ்சோரோக்கும் மண் பாண்டங்களுக்கு இடையே சின்ன சின்ன வித்தியாசம் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அடுத்து இந்த ஹரப்பா நாகரிகம் மொஹஞ்சோரோ நாகரிகம் அப்படிங்கிறது என்ன நாகரிகம் அப்படின்னா கிராம நாகரிகமா இல்லை அப்படின்னா நகர நாகரிகமா அப்படின்னு கேட்குறப்ப இது வந்து நகர நாகரிகம். நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா சிறப்பான நகர திட்டமிடல், நகரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிராமத்தில் வீடுகள் அங்கங்கே இருக்கும். ஆனால் நகரத்தில் வந்து பாருங்கள் நல்லா என்ன சொல்கிறது, ஒரே சீராக வந்து இருக்கும். அடுத்து சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு, தூய்மைக்கு அதிகமாக முன்னுரிமை கொடுக்குறாங்க, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், விவசாய மற்றும் கைவினை தொழில்களுக்கான அடித்தளம், ஹரப்பா நாகரிகத்தோட தனித்தன்மை, சிந்து நாகரிகத்தோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா திட்டமிட்ட நகர அமைப்பு. சரியா? இதெல்லாம் தான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் ஹரப்பாவை எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா மோகன்ஜாரோ எடுத்துக்கலாம். முக்கியமாக ஹரப்பாவை எடுத்துக்கலாம். ஹரப்பாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று மேல் நகர அமைப்பு அப்படின்னு சொல்லியும், இன்னொன்று கீழ் நகர அமைப்பு அப்படின்னு சொல்லியும் பிரிக்கிறாங்க. மேல் நகர அமைப்பை பொறுத்த வரைக்கும் மேற்கு பகுதியில் இருக்கிறது, கீழ் நகர அமைப்பை பொறுத்த வரைக்கும் கிழக்கு பகுதியில் இருக்கிறது. மேற்கு பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் உயரமாக இருக்கும். கீழ் நகர அமைப்பு இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் தாழ்வான உயரத்தில் வந்து இருக்கும். அதே மாதிரி மேல் நகர அமைப்பை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோட்டைகளை நகரத்தில் முக்கியமான பொறுப்பில் நிர்வாகிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பயன்படுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி மேல் நகரத்தில் தான் பெருங்குளம் இருந்திருக்குது, தானிய களஞ்சியம் இருந்திருக்குது, ஒரு பெரிய குளம், தானிய களஞ்சியம். அதுக்கப்புறம் கீழ்நகர அமைப்பில் வந்து பொறுத்த வரைக்கும் இதில் வந்து மேல் நகர அமைப்பை கம்பேர் பண்ணுறப்ப அதிகமாக பரப்புகள் வந்து இருக்குது, அதோட ஏரியா வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கீழ்நகர அமைப்பில் தான் மக்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வாழ்ந்துருக்குறாங்க. ஓகே, அடுத்து தெருக்களும் வீடுகளும். சிந்து சமவெளி நாகரிகத்தில் எப்படி தெருக்கள் வீடுகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, தெருக்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா சட்டக வடிவமைப்பில் இருந்துச்சு, சட்டக வடிவமைப்பு. ஓகேவா? அதே மாதிரி தெருக்கள் பொறுத்த வரைக்கும் வடக்கு தெற்காக தெரு இருந்திருக்குது, கிழக்கு மேற்காக இருந்திருக்குது. அதே மாதிரி ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டிக்கொள்ளும் வகையில் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. சரியா? வடக்கு தெற்காக, கிழக்கு மேற்காக, இப்படி தான் வந்து இருந்திருக்குது. அடுத்து சாலைகள் பொறுத்த வரைக்கும் நல்லா அகலமாக இருந்திருக்குது, வளைவான முனைகளை கொண்டதாக இருந்திருக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வீடுகள் பொறுத்த வரைக்கும் ஒன்று இல்லை அப்படின்னா 2 மாடி அடுக்குகளை கொண்ட வீடாக தான் இருந்திருக்குது. அப்போ நல்லா பணக்கார மக்களாக தான் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி வீடை பொறுத்த வரைக்கும் நிறையா ரூம்ஸ் வந்து இருந்திருக்குது, ஒரு முற்றம் இருந்திருக்குது. வீட்டுக்கு முன்னால் என்ன இருந்திருக்கு, முற்றம் இருந்திருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயுமே கழிவறை இருந்திருக்குது, குளியலறை இருந்திருக்குது, பாத்ரூம் டாய்லெட் வந்து கண்டிப்பாக இருந்திருக்குது. வீடுகள் பொறுத்த வரைக்கும் எதை வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னா சுட்ட செங்கல் சுண்ணாம்பு கலவையால் கட்டியிருக்கிறாங்க. கூரைகள் பொறுத்த வரைக்கும் நல்லா சமமாக வந்து இருந்திருக்குது அப்படிங்கிறாங்க. கூரைகள் இப்போ நம்ம வந்து ஓட்டு வீடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கூரைகள் வந்து சமமாக வந்து இருந்திருக்குது. அரண்மனை, வழிபாட்டு தலம் இது இருந்ததுக்கான சான்றுகள் இல்லை அப்படிங்கிறாங்க. அரண்மனை இல்லை அப்படின்னா அப்போ ராஜாக்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். வழிபாட்டு தலம் இல்லை அப்படின்னா அப்போ கோவில் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ சாமி கும்பிடலையா அப்படின்னு கேட்டால் சாமி கும்பிட்டுருக்காங்க. அது என்ன வகையில் சாமி கும்பிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு பின்னால் நம்ம வந்து பார்ப்போம். அடுத்ததாக கழிவுநீர் அமைப்பு. கழிவுநீர் அமைப்பு பொறுத்த வரைக்கும் மூடப்பட்ட கழிவுநீர் அமைப்பு. என்ன கழிவுநீர் அமைப்பு? மூடப்பட்ட கழிவுநீர் அமைப்பு. அதுக்கப்புறம் அந்த மூடப்பட்ட கழிவுநீர் அமைப்பு பொறுத்த வரைக்கும் அந்த வாய்க்கால் இருக்கு இல்லையா, அதை வடிகால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி மூடிருக்காங்கன்னா செங்கலை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நல்லா இந்த ஷேப்பில் வந்து மூடிருக்காங்க. செங்கல் இல்லைன்னா கல் தட்டைகளை வச்சு மூடிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி திடக்கழிவில் தேக்கி வைக்கிறதுக்காக குழியெல்லாம் வந்து இருந்திருக்குது. ஓகேவா? ஸோ திடக்கழிவில் தேக்கி வச்சுட்டு கழிவுநீரை மட்டும் என்ன ஆயிருக்கு அப்படின்னா வெளியேற்றுற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு பெரிய குளம். பெரிய குளம் பொறுத்த வரைக்கும் இது முக்கியமான ஒன்று. செவ்வக வடிவமாக வந்து அந்த குளம் வந்து இருந்திருக்குது. நகரத்தோட நடுவு பகுதியில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த குளத்தை வந்து வச்சுருக்காங்க. நீர் கசியாமல் அந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கட்டியிருக்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி எதை வச்சு கட்டியிருக்காங்கன்னா சுட்ட செங்கற்களால் கட்டியிருக்கிறாங்க. சுவர்லையும் தளத்துலையும், இப்போ குளம் இருக்குது அப்படின்னா இப்படி தானே இருக்கும். இந்த தளப்பகுதியிலையும் சுவர் பகுதியிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தார், இயற்கை தார் இல்லைன்னா ஜிப்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை தார் இல்லைன்னா என்ன பேர், ஜிப்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி வந்து கசியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து பூசியிருக்காங்க. வடக்கு புறத்துலேயும் தென்புறத்துலேயும் படிக்கட்டு இருந்திருக்குது. ஸோ வடக்கு புறத்துலேயும் தென்புறத்துலேயும் படிக்கட்டு இருந்திருக்குது. அதே மாதிரி பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிணறு இருக்குது. அந்த கிணத்துல இருந்தால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தண்ணி வந்து விட்டுருக்காங்க. ஏன்னா எல்லா டைமும் வந்து குளத்துல வந்து தண்ணி இருக்காது இல்லையா, அதனால். அடுத்து தானிய களஞ்சியம், ஹரப்பாவில் உள்ள தானிய களஞ்சியம் செங்கற்களால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பேஸ்மெண்ட் அடித்தளம் வந்து கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தானியங்களை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி அந்த அகழ்வாராய்ச்சி பண்ணியிருப்பாங்க இல்லையா, அப்போ கோதுமை, பார்லி, திணை வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாம் வந்து கிடச்சிருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் அவங்க வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னு நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இது போக, அதாவது இந்த பெருங்குளம் அப்புறம் தானிய களஞ்சியம் இது போக ஒரு பெரிய மாபெரும் கட்டிடம் வந்து இருந்திருக்குது அப்படிங்கிறாங்க. அது எங்கே இருந்திருக்கு அப்படின்னா மொகஞ்சதாரோவில் இருந்திருக்குது. இப்போ தானிய களஞ்சியமும் பெருங்குளமும் ஹரப்பால இருந்ததுக்கான சான்று. மொகஞ்சதாரோவில் ஒரு பெரிய மாபெரும் கட்டிடம் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? 20 தூண்கள் கொண்ட அந்த நகரம், அதாவது அந்த கட்டமைப்பு. அதுக்கப்புறம் 4 வரிசைகளாக வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் வாணிகம் போக்குவரத்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது. ஹரப்பா மக்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மக்கள் வணிகர்களாக இருந்திருக்காங்க. பொருட்களோட நீளத்தை அளவிடுறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குச்சிகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சக்கர வண்டிகள் பயன்படுத்திருக்காங்க. அந்த சக்கரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஆரக்கால் இல்லாத சக்கரம். சரியா? நம்ம மாட்டு வண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆரக்கால் வந்து இருக்கும். அந்த ஆரக்கால் இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சக்கரத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த வாணிகம் பொறுத்த வரைக்கும் யாரோட அதிகமாக வாணிகம் பண்ணாங்க அப்படின்னா முக்கியமாக கடல் வாணிகம் யாரோட பண்ணியிருக்காங்க அப்படின்னா மெசபடோமியாவோட கடல் வாணிகம் பண்ணியிருக்காங்க. சிந்து சமவெளி முத்திரைகள் கிடச்சிருக்கு. முத்திரைகள் அப்படின்னா இந்த மாதிரி வந்து இருக்கும், ஒரு ரவுண்ட் ஷேப்பில் காயின் மாதிரி வந்து இருக்கும். அந்த முத்திரைகளில் தற்கால ஈராக், குவைத், சிரியா இந்த பகுதிகளை குறிக்கிற மாதிரி மெசபடோமியாவில் சுமேர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் கிடச்சிருக்கு. நம்மளோட முத்திரை எங்கே கிடச்சிருக்கு? மெசபடோமியாவில் சுமேர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் கிடச்சிருக்குது. ஸோ இதன் மூலமாக என்ன தெரிய வருது அப்படின்னு கேட்டால், இங்கேருந்து அங்கே போய் என்ன பண்ணியிருக்காங்க, பிஸ்னஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கப்புறம் அதே மாதிரி அங்கேருந்து இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து சுமேரியாவில் அக்காடியா அப்படிங்கிற ஒரு பேரரசுக்கு உட்பட்ட ஒரு அரசன், அவர் பேர் என்ன அப்படின்னா நாரம் சின் அப்படிங்கிறவர். அவர் வந்து சிந்து பகுதியில் மெலுக்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அணிகலன் வாங்கியதாக அவர் வந்து குறிப்பு வந்து எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அப்போ அவரும் இங்கே வந்து வந்திருக்காங்க, நம்ம ஊரில் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போக்குவரத்துக்கு எதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா காளைகளை பயன்படுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாரசீக வளைகுடா மெசபடோமியாவில் உருளை வடிவ முத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அதே முத்திரைகள் நம்ம சிந்து பகுதியிலையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஸோ இதன் மூலமாகவும் பாரசீக வளைகுடா கூட நம்ம வாணிகத்தில் இருந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கப்பல் கட்டும் தளம் லோத்தல். ஸோ லோத்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் குஜராத்தில் இருக்கிற ஒரு பகுதி. தற்கால குஜராத்தில் லோத்தல் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து இருக்குது. அது அந்த காலத்தில் கப்பல் கட்டுற செப்பனிடும் தலமாக வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த லோத்தல் அப்படிங்கிறது சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் இருந்துருச்சு அப்படிங்கிறாங்க. முக்கியமான ஒன்று. அடுத்து மொஹஞ்சதாரோட ஒரு தலைவர் சிலை. சரியா, ஒரு சிலை, அதாவது அமர்ந்த நிலையில் இருக்கிற ஒரு ஆண் சிலை. சிலைன்னு வந்துட்டாலே மேக்சிமம் எங்கே கிடச்சிருக்கும் அப்படின்னா மொஹஞ்சதாரோவில் கிடச்சிருக்கும். சரியா, இந்த சிலையை பொறுத்த வரைக்கும் நெத்தியில் ஒரு தலைப்பட்டை இருந்திருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த சிலை வந்து தலைவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வலது கை மேல் பகுதியில் ஒரு சிறிய அணிகலன் இருந்திருக்குது. தலைமுடி தாடி நல்லா கரெக்டாக வந்து ஷேப்பாக வந்து இருந்திருக்கு. காதுகளுக்கு கீழே துளைகள் பார்த்தீங்க அப்படின்னா தலையில் அணியப்படுற அணிகலன் காது வரை இணைக்க இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து இடது தோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேலங்கியால் என்ன இருக்குது அப்படின்னா மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு அழகாக ஒரு படம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஷேப் வந்து கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரியா, அடுத்து தொழில்நுட்பம். தொழில்நுட்பம் பொறுத்த வரைக்கும் குஜராத் மாநிலத்தில் லோத்தலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தந்தத்திலான அளவுகோல் 1704 மில்லிமீட்டர் வரைக்கும் இந்த அளவுகோல் வந்து இருக்குது. இதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா, அந்த காலத்துலேயும். அடுத்து மொஹஞ்சதாரோவில் இன்னொரு ஒரு சிலை, பெண் சிலை. ஆண் சிலையும் மொஹஞ்சதாரோலாம் கிடச்சிச்சு, பெண் சிலையும் மொஹஞ்சதாரோலாம் கிடச்சிச்சு. அதாவது வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நடனமாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நடனமாது அப்படிங்கிற சிலை எங்கே கிடச்சி அப்படின்னா மொஹஞ்சதாரோவில் கிடச்சிச்சு. அதே மாதிரி இந்த சிலையை பற்றி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் பேர் என்ன அப்படின்னா John Marshall, Sir John Marshall. இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, முதல்ல இந்த சிலையை நான் பார்க்குறப்ப இது வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலத்தோட உருவாக்கு முறையை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்புவதற்கு கடினமாக இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி நல்லா சூப்பராக வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரியா, ரைட். இதை பற்றி ஒரு இந்த விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஓகே, ஸோ இது வரைக்கும் தான் என்ன இருக்குது அப்படின்னா 6th உள்ள சிந்து சமவெளி நாகரிகம். அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்தோட முன்னோடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் மெஹர்கர் அப்படிங்கிற ஒரு பகுதி. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மெஹர்கர்.
சிந்து சமவெளி நாகரிகத்தோட முன்னோடி மெஹர்கர். அதுக்கு முன்னாலேயே இந்த மெஹர்கர் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 11th இப்போ 6th இருக்கிறது 11thலையும் இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரெண்டையும் கம்பேர் பண்ணி அதுலேயும் இதுலேயும் இல்லாததாக வந்து எடுத்திருக்கேன். சரியா? சிந்து சமவெளி நாகரிகம் 11th. இந்தியாவோட முதற்கட்ட நகரமயமாக்கத்தோட சின்னம் என்ன அப்படின்னு கேட்டால் சிந்து நாகரிகம். சிந்து நாகரிகம் அடையாளம் காணப்பட்ட முதல் இடம் எது அப்படின்னு கேட்டால் ஹரப்பா. ஹரப்பாவை முதல்ல கண்டுபிடிச்சாங்களா, மொஹஞ்சதாரோவை முதல்ல கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னு கேட்டால் ஹரப்பா தான் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. சிந்து நாகரிகத்தை இன்னொரு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஹரப்பா நகரத்தோட பல்வேறு கட்டங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டால் தொடக்க கால ஹரப்பா, முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா, பிற்கால ஹரப்பா. தொடக்க கால ஹரப்பா பொறுத்த வரைக்கும் கிமு 3000லேருந்து 2600 வரைக்கும். முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா பொறுத்த வரைக்கும் 2600லேருந்து 1900 வரைக்கும். பிற்கால ஹரப்பா பொறுத்த வரைக்கும் 1900லேருந்து 1700 வரைக்கும். ஸோ இதில் தெரியுதா? அதாவது 6th ஒரு மாதிரியும் 11th ஒரு மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஆன்சர் வந்து டிக் பண்ணணும். அடுத்து ஆராய்ச்சியாளர்கள் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹரப்பாவுக்கு முதல்ல வருகை தந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் சார்லஸ் மேஷன். எப்போ அப்படின்னா 1826 சார்லஸ் மேஷன். சரியா? அடுத்து ஹரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய அம்ரி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வருகை தந்தவர் யார் அப்படின்னு கேட்டால் அலெக்சாண்டர் பேர்ன்ஸ் அப்படிங்கிறது 1831. லாகூர்லேருந்து முல்தானுக்கு சாலை அமைப்பதற்காக ஹரப்பா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அழிச்சிருக்காங்க. ஓகேவா? அதேமாதிரி இந்த பகுதியில் ஒரு முத்திரை வந்து கிடச்சிருக்குது. யார் கிடச்சிருக்கு அப்படின்னா இந்தியாவோட முதல் நில அளவையாளர், அதாவது இந்திய தொல்லியல் துறையோட முதல் நில அளவையாளர் அலெக்சாண்டர் கன்னிங்காமுக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி இந்த அலெக்சாண்டர் கன்னிங்காம் பொறுத்த வரைக்கும் 1853, 1856, 1875 ஹரப்பாவை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பார்வையிட்டிருக்கிறாரு. அடுத்து இந்த ஹரப்பாவில் முக்கியத்துவத்தை உணர்ந்து அங்கே ஆய்வு செய்ய காரணமாக இருந்தவர் யாருங்க அப்படின்னு கேட்டால் சர் ஜான் மார்ஷல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இதை 6thலேயே பார்த்தோம். அதே மாதிரி இந்திய தொல்லியல் துறையோட இயக்குநராக சர் ஜான் மார்ஷல் வந்து இருந்தார். அவர் பொறுப்பேற்ற நிகழ்வு வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிற்காலத்தில் 1940 ஹரப்பாவில் ஆய்வு செஞ்சவர் யார் அப்படின்னு கேட்டால் REM Wheeler. 1940 லாஸ்ட்டில் 0 இருக்கா? 0 வந்து எப்படி இருக்குது? வீல் மாதிரி இருக்கா? So Wheeler. அடுத்து ஹரப்பா நாகரிகத்தோட தொடர்புடைய நகரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டால் காளிபங்கன், லோத்தல், ராகி கர்கி, டோலவீரா. அடுத்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் சிந்து சமவெளி நாகரிகத்தோட பரப்பு எவ்வளோ அப்படின்னு கேட்டால் 1.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர். ஆக்சுவலாக நம்ம 6th வந்து 1.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இங்கே 1.5 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதோட எல்லை பொறுத்த வரைக்கும் மேற்கில் சட்கா ஜெண்டர் குடியிருப்பு, இது வந்து பாகிஸ்தான் பகுதியை சேர்ந்தது. வடக்கில் சாட்டுகை ஆப்கானிஸ்தான், கிழக்கில் ஆலம்கீர்பூர் உத்தரப்பிரதேசம், தெற்கில் தைமாபாத் மகாராஷ்டிரா. அதே மாதிரி மையப்பகுதியில் என்ன அப்படின்னா குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா.
அடுத்து முதிர்ந்த ஹரப்பா காலத்தில் நகர் மையங்கள் உருவாகிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முக்கிய நகரங்கள். முக்கிய நகரங்கள் பொறுத்த வரைக்கும் ஹரப்பா எங்கே இருக்குது அப்படின்னா பஞ்சாபில், அதாவது பாகிஸ்தானில் இருக்குது. மொஹஞ்சதாரோ சிந்து பகுதி பாகிஸ்தானில். ஆக்சுவலாக இந்த பகுதிகள்லாம் ரொம்ப முக்கியமான பகுதிகள். அடுத்து டோலவிரா, லோத்தல், சுர்கோட்டா இது குஜராத்தில் இருக்குது. காளிபங்கன் ராஜஸ்தானில் இருக்குது. பனவாலி, ராகி கர்கி ஹரியானாவில் இருக்குது. இந்த பிளேசஸ் முக்கியம். அடுத்து வாழ்வாதாரம், இது அடிக்கடி TNPSCயில் கேட்டிருக்காங்க. சரியா? சிந்து சமவெளி நாகரிக மக்களுக்கு மிக முக்கியமான தொழில் என்ன அப்படின்னா வேளாண்மை. அதே மாதிரி இவங்க என்ன பயிரிடல் முறை அப்படின்னா இரட்டை பயிரிடல் முறையை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. உழவுக்காக கலப்பையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உழுத நிலங்களை எங்கே நம்ம வந்து பார்க்க முடியுது அப்படின்னா காளிபங்கன் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பார்க்க முடியுது. ராஜஸ்தானில் காளிபங்கன். சரியா? அடுத்து விலங்குகள். இவங்களில் மேய்ச்சலையும் ஒரு முக்கியமான தொழிலாக வந்து செஞ்சுருக்கிறாங்க. செம்மறியாடு, வெள்ளாடு, கோழி வளர்ப்பெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எருமை, பன்றி, யானை இதை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனால் குதிரை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி அவங்களுக்கு வந்து தெரியலை. அந்த பண்பாட்டில் குதிரையே வந்து கிடையாது. அதே மாதிரி ஹரப்பாவில் மாடுகளை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா செபு செபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காட்டுப்பன்றி, மான், முதலை இருந்ததற்கான சான்றுகளும் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து கைவினைப் பொருட்கள் தயாரிப்பு. நம்ம ஊரில் கைவினைப் பொருட்கள் அணிகலன்கள் செஞ்சு எங்கே ஏற்றுமதி பண்ணியிருக்காங்கன்னா மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி சங்கு வினை கைப்பொருட்கள், சாரி சங்கு கைவினைப் பொருட்களுக்கு மிக பிரபலமான பகுதி எதுன்னு கேட்டால் நாகேஸ்வர், பாலகோட் அப்படிங்கிறது. வைடூரியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷாட்டுகையில் பிரபலமாக வந்து செஞ்சுருக்கிறாங்க. அடுத்து கார்னிலியன் பொறுத்த வரைக்கும் லோத்தலில் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்து ஸ்டீடைட் அல்லது நுரைக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க, தெற்கு ராஜஸ்தானில் செஞ்சுருக்காங்க. செம்பு பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான்லையும் ஓமன்லையும் செஞ்சுருக்காங்க. சரியா? அடுத்து மண்பாண்டங்கள், சிந்து சமவெளி நாகரிகத்தில் செய்யப்பட்ட மண்பாண்டங்கள். இதோட கலர் பொறுத்த வரைக்கும் அடர் சிவப்பும் கருப்பும் கலந்த நிறம். அதே மாதிரி அந்த மண்பாண்டங்களில் சுற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவியங்கள் இருக்கும். அந்த ஓவியங்கள் பொறுத்த வரைக்கும் அரச இலை, மீன் செதில், வட்டங்கள், கோணலான கோடுகள் இதெல்லாம் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து உலோகங்கள் கருவிகள், இதோட காலம் வெண்கல காலம் தெரியும். அடுத்து ரோரிச்செட் அப்படின்னு சொல்லக்கூடிய படிகக்கல்லில் செய்யப்பட்ட கத்திகளை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பயன்படுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இது ரொம்ப முக்கியமான ஒன்று, ஹரப்பா மக்கள் இரும்பை பற்றி அவங்களுக்கு தெரியலை. ஒரு ரெண்டு கேள்வி அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரியா? என்னென்ன அப்படின்னு கேட்டால் முக்கியமான தொழில் என்ன? வேளாண்மை. அடுத்து குதிரையை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிச்சா இல்லையா? குதிரையை பற்றி அவங்களுக்கு வந்து தெரியாது. அதுக்கப்புறம் இரும்பை பற்றி தெரிஞ்சிச்சா? தெரியாது. சரியா? இதுதான் வந்து முக்கியமான கேள்விகள், திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து எடைகள், கன சதுர வடிவ எடைகள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சிறிய அளவீடாக 13.63 கிராம் அளவுக்கு வந்து இருந்திருக்குது இன்றைய அளவீட்டில். அது மாதிரி ஒரு இன்ச்சை பொறுத்த வரைக்கும் 1.75 சென்டிமீட்டர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இரும எண்முறையை பின்பற்றிருக்காங்க. இரும எண்முறை அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து 1, 2, 4, 8, 16 அப்படிங்கிறத இரும எண்முறை. சரியா?
அடுத்து நம்பிக்கை, லாஸ்ட்டாக இயற்கையை வழிபட்டுருக்குறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நான் அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் அரண்மனைகள், கோயில்கள் இருந்ததற்கான சான்றுகள் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இயற்கையை வழிபட்டுருக்காங்க. சரியா? அரச மரத்தை தெய்வமாக வந்து வணங்கியிருக்காங்க. இது முக்கியமான ஒன்று, ரீசெண்டாக TNPSCயில் கேட்டாங்க. அடுத்து தாய் தெய்வ வழிபாடு. ஸோ தாய் தெய்வ வழிபாடுனா அவங்க குடும்பத்தில் உள்ள ஒரு ஆளையே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சாமியை வந்து கும்பிட்றாங்க. அதே மாதிரி காளிபங்கனில் வேள்வி பீடங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து 6thலையும் 11thலையும் கொடுக்கப்பட்ட முக்கியமான கண்டென்ட். ஃபுல்லாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நோட்ஸ் வந்து பார்க்கலாம், கிளாஸ் வந்து பார்க்கலாம். நன்றி.